Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். Prawns coconut கறியும் சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த Prawns coconut curry வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரெட்டு. ப்ரான்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதை க்ளீன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமான வேலை. ஸோ இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஆஃபரில் இருந்ததுன்னு ஒரு ஹாஃப் கேஜி வந்து ப்ரான்ஸ் எடுத்துன்னு வந்திருந்தேன். ஸோ டின்னருக்கு வந்து இந்த ப்ரான் கறி செஞ்சு சப்பாத்தி செஞ்சால் சூப்பராக இருக்கும்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ அதனாலேயே வந்து ப்ரான்ஸ் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இது க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு எனக்கு ஃபுல்லாக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கிற தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேக்கில் இருக்கிற அந்த வெயின்ஸ் எல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இது மேரினேட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வச்சா கூட போதும். மசாலா வந்து உள்ளே இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ப்ரான்ஸுக்கு. ஜஸ்ட்டு கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சமாக டர்மரிக் பவுடர், அப்புறமா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அது ஊற வச்சா கூட போதும். அதுக்கப்புறமா நம்ம கறி அந்த மசாலாலாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது கொஞ்சம் நேரம் மேரினேட் ஆனால் கூட போதும். இது வந்து மேரினேட் பண்ணிவிட்டு வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அப்புறமா கொஞ்சம் நல்லா சூடான உடனே கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, ஒரு பட்டை, ஒரு லவங்கு, ஒரு ஏ லவங்கம், ஒரு ஏலக்காய் இது சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் சூடான உடனே ஒரு நல்ல பெரிய ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம அடுத்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். அதோட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பன் பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்த வெங்காயம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து தக்காளி, ஒரு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த ஒரு தக்காளி வந்து ஆக்சுவலாக நான் தக்காளி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஃப்ரீசரில் வச்சுருவேன். ஸோ அது வந்து ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி எடுத்து வச்சா கூட போதும். அந்த ஃப்ரீசரில் வைக்கிறதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே வந்து தக்காளி எல்லாம் நல்லா வெந்துடும். அதே மாதிரி வந்து ஒன் மந்த்னா கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் மோஸ்ட்லி ஃப்ரீசரில் வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ தக்காளி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சில்லி பவுடர், அப்புறமா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து கலருக்காக சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் தனியாதூள், கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து சீரகந்தூள், இது சீரா பவுடர், இது சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்த உடனே வந்து நம்ம சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான்ஸ் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ப்ரான்ஸ் சேர்த்ததுக்கப்புறமா வந்து இதுலேயே வந்து தண்ணி நல்லா வந்து ரிலீஸ் ஆகும். அதனால் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு அந்த ப்ரான்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம இதில் அடுத்து வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக இதுலேயே வந்து தண்ணி நிறைய வந்து ரிலீஸ் பண்ணுறதுனால நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கவே வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தா ஃபுல் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் இது அந்த எண்ணெயிலேயே வந்து ப்ரான்ஸுமே வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா திருப்பி விடுங்க. ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் இது வந்து ஃப்ரை ப்ரான்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆகும். ஸோ இது ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறோம். இந்த தேங்காய் பாலில் செஞ்சால் வந்து அந்த ப்ரான்ஸோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஒரு ஹாஃப் கப் வந்து தேங்காய் பால் ரெடிமேட் பால் கூட சேர்த்துக்கலாம். இங்கே வந்து எனக்கு பவுடர் கிடைக்கும். ஸோ பவுடர் வாங்கிட்டு வந்து நான் சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். ஒரு ஹாஃப் கப் வந்து சேர்த்தா கூட போதும். அது சேர்த்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்தா போதும், நிறைய தண்ணி வேணாம். ஸோ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி, அப்புறமா பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா சேர்த்தா கூட அந்த வாசனையாக நல்லாயிருக்கும். ஸோ இது சேர்த்துட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா க இந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுன்னா போதும். சூப்பரான ப்ரான்ஸ் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு, அப்புறமா வந்து தோசைக்குமே சூப்பராக இருக்கும். சாதம் ரசம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரெட்டு. என்னோடய பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரணும்னா ஒரு சின்ன டிப்பு. இப்போ இந்த இந்த மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டோட வந்து நல்லா சாஃப்டாக சப்பாத்தி வரணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கப்பு இல்லைன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து பால் சேர்த்துட்டாலே சப்பாத்தி வந்து அவ்வளோ சாஃப்டாக, அவ்வளோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அதோடு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றுனா கூட வந்து அந்த பதம் வந்து சரியாக வராது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஃபைனலாக வந்து இது என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒவ்வொரு ட்ராப்பாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து மேஷ் பண்ணாலே வந்து அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்துடும். இல்லைன்னா டோ வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபைனலாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கையில் வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக தண்ணி வச்சு இந்த மாதிரி பிசையும் போது சப்பாத்தி வந்து சப்பாத்தியெல்லாம் வந்து அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபைனலாக வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் நம்ம எவ்வளோ நேரம் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு அப்படியே வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் வைக்கிறோமோ அந்த டோ வந்து அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு நான் வந்து ப்ரான் செய்யறதுக்கு முன்னாடியே இந்த வந்து இந்த மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு அப்புறமா நம்ம செய்யும் போது சப்பாத்தி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் வச்சுட்டு இருந்தேன். ப்ரான்ஸ் வந்து ரெடி ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து ஒரு நாலு சப்பாத்தி செய்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு நாலு சப்பாத்தி அந்த கணக்கில் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆயில் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு கொஞ்சமாக பேடா ஒரு நாலு பேடா வர மாதிரி இந்த இதே ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா பேடா செஞ்சு சப்பாத்தி செஞ்சால் சப்பாத்தி சாஃப்டாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இந்த எங்கள் வீட்டில் சப்பாத்தினா எல்லாருக்குமே ஃபேவரெட். அதுவும் என் சின்ன என் ப பொண்ணுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதுக்காகவே நான் சின்ன சின்னதாக தான் செய்வேன், ரொம்ப பெருசாலாம் செய்கிறதில்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன பேடாவாக செஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம நம்ம தவாவில் சுட்டு எடுத்துட்டோம்னா நம்ம சப்பாத்தி வந்து சூப்பராக சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சப்பாத்திக்கு வந்து ப்ரான்ஸ் கறி வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷன். ஸோ எங்களுக்கு நேற்று நைட்டு டின்னரே வந்து இதுதான். ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.